இந்த அமர்வில் அறுபதாவது திவ்ய தேசம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் மகிமைகளை காணவிருக்கிறோம். பற்றலர் வீயக்கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை திருவல்லிக்கேணி கண்டேனே. திருமங்கையாழ்வார் தனது பதிகத்தில் மகாபாரத போரில் எதிரிகள் பற்றலர் அழியும்படி கையில் குதிரைகளை ஓட்டும் சாட்டையை கோல் ஏந்தி கொண்டு அர்ஜுனனின் பார்த்தன் தேருக்கு முன்னால் நின்ற சாரதியான கண்ணனை திருவல்லிக்கேணியில் கண்டேன் என்று பாடுகிறார். இங்கு மூலவர் ஸ்ரீ வேங்கடகிருஷ்ணர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக சாரதியாக இருந்த கோலத்தில் கம்பீரமான மீசையுடன் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இவருடன் ருக்மணி தாயார், மாமிதி, தம்பி பலராமன், மகன் பிரத்யும்னன், பேரன் அனிருத்தன் மற்றும் சாத்யகி ஆகியோர் குடும்ப சமேதராக காட்சியளிக்கின்றனர். மூலவருடன் ருக்மணி தாயார் காட்சியளிக்கிறார். இக்கோயிலில் வேதவல்லி தாயாருக்கு தனிச்சன்னதி உள்ளது. இவர் கோயிலை விட்டு வெளியே வீதியுலா வருவதில்லை. இத்தலத்தின் உற்சவர் பார்த்தசாரதி. மகாபாரத போரில் பீஷ்மரின் அம்புகளை தாங்கியதால் இவரது திருமுகத்தில் அம்பு காயங்களின் வடுக்களை இன்றும் காணலாம். இங்கு தெள்ளிய சிங்கர் எனப்படும் ஸ்ரீ யோக நரசிம்மருக்கு தனிச்சன்னதி உள்ளது. இது தனி கொடிமரத்துடன் ஒரு தனி ஆலயம் போலவே அமைந்துள்ளது. இவர் யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். ஸ்தல புராணம். சுமதிராஜன் என்ற மன்னன் மகாபாரத போரில் கண்ணன் காட்சியளித்த தேரோட்டி கோலத்தை காண விரும்பியதால் பெருமாள் இங்கு பார்த்த சாரதியாக மீசையுடன் காட்சியளித்தார். பிருகு முனிவர் தவமிருந்த போது இத்தல குளத்தில் அல்லி மலரில் மகாலட்சுமி வேதவல்லி யாகத் தோன்றினார். பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதரா வந்து வேதவல்லி தாயாரை மணம் முடித்தார். திரு அல்லிக்கேணி என்பதே திருவல்லிக்கேணியானது. இத்தலத்து பார்த்தசாரதியை வணங்கினால் திருமணவரம், குழந்தை பாக்கியம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். யோக நரசிம்மரை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம் பெறலாம். எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னனான ராஜா முதலாம் நரசிம்மவர்மன் மூலம் கட்டப்பட்டது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு உள்ள தூரம் சுமார் மூன்று கிலோமீட்டர் ஆகும்.